அடுத்து நம்ம திரைப்படம் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்கள் இயக்கத்திலே தாமரை நெஞ்சம். இதுல வந்து காதல் மன்னன் ஜெமினி கணேசன், அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி, Nagesh உள்ளிட்ட பல நடிச்சிருப்பாங்க. குழந்தைகள் நட்சத்திரங்கள் நிறைய நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து சரோஜா தேவி வீட்டில இருந்து வெளியே போறதுக்காக முயற்சி பண்ணும்போது போகக்கூடாதுன்ட்டு இந்த குழந்தைகள்லாம் சேர்ந்து அங்க ஒரு ஆர்ப்பாட்டமா ஒரு பாடலை பாடுவாங்க. முற்றுகை போராட்டம் வெளியே விட மாட்டோம், சிறுவர்கள் நாங்கள் கூடிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவாங்க. அதுல நம்ம Nagesh வந்து நடுவுல பாடுற மாதிரி வரும்போது ஐயா வந்து ரொம்ப அழகா இது பண்ணியிருப்பாரு. அதை நம்ம இப்ப பார்த்து ரசிப்போம். ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாடல்.
முற்றுகை போராட்டம் வெளியே விட மாட்டோம்.
சிறுவர்கள் நாங்கள் கூடிவிட்டோம், தெய்வத்தின் பெயரால் ஆணையிட்டோம், தனியே விட மாட்டோம்.
முற்றுகை போராட்டம் வெளியே விட மாட்டோம்.
சிறுவர்கள் நாங்கள் கூடிவிட்டோம், தெய்வத்தின் பெயரால் ஆணையிட்டோம், தனியே விட மாட்டோம்.
அக்கா வேண்டும்
எங்களுக்காக,
அக்கா வேண்டும்
எங்களுக்காக
அறிவித்து விட்டோம் உண்ணாவிரதம்,
அதுதான் போராட்டம்.
முற்றுகை போராட்டம் வெளியே விட மாட்டோம்.
சிறுவர்கள் நாங்கள் கூடிவிட்டோம், தெய்வத்தின் பெயரால் ஆணையிட்டோம், தனியே விட மாட்டோம்.
சிறுவர்கள் போராட்டம், பெரியவர் திண்டாட்டம். சிறுவர்கள் போராட்டம், பெரியவர் திண்டாட்டம். எறும்புக்கு கொண்டாட்டம், கரும்புக்கு திண்டாட்டம். கூட்டம் கூட்டுங்கள், வீட்டை பூட்டுங்கள். கூட்டம் கூட்டுங்கள், வீட்டை பூட்டுங்கள். கோஷம் போடுங்கள், காவல் நில்லுங்கள்.
தம்பிக்கு அண்ணன், தங்கைக்கு அக்கா, பிள்ளைக்கு அம்மா, வீட்டுக்கு லட்சுமி. வெளியே விட மாட்டோம். கண்ணே என்னும் அன்பினை கேட்டோம், கண்ணீராலே சங்கிலி போட்டோம். வெளியே விட மாட்டோம், வெளியே விட மாட்டோம். அக்கா வேண்டும், அக்கா வேண்டும்.
எங்களுக்காக, எங்களுக்காக போராட்டம், வெளியே விட மாட்டோம்.
முற்றுகை
சிறுவர்கள் நாங்கள் கூடிவிட்டோம், தெய்வத்தின் பெயரால் ஆணையிட்டோம், தனியே விட மாட்டோம்.
அடுத்த பாடல் Nagesh முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த திரைப்படம் சோப்பு சீப்பு கண்ணாடி. இதுல ஒரு அருமையான ஒரு தத்துவ பாடல் மாதிரி வரும். யாதும் ஊரடா எல்லாம் உறவடா, யாதும் ஊரடா எல்லாம் உறவடா அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரொம்ப அழகா இருக்கும். இப்ப நம்ம அது பார்ப்போம்.
யாதும் ஊரடா எல்லா உறவடா, மனிதனும் மிருகமும் நெருங்கினால் பழகினால் சொந்தமே.
குரங்குக்கு பிறந்தவர் மனிதர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டுமடா. குடுகுடு ஓட்டமும் குர்ரன்னு கோபமும் இரண்டுக்கும் சொந்தமடா. குரங்குக்கு பிறந்தவர் மனிதர்கள் என்பதை நிரூபிக்க வேண்டுமடா. குடுகுடு ஓட்டமும் குர்ரன்னு கோபமும் இரண்டுக்கும் சொந்தமடா.
யாரும் ஊரடா எல்லாம் உறவடா, மனிதனும் மிருகமும் நெருங்கினால் பழகினால் சொந்தமே.
காரோட்டி பார்த்து போ ஏதேனும் மோதினால் பெண்டாட்டி பிள்ளைகள் திண்டாடணும்.
காரோட்டி பார்த்து போ ஏதேனும் மோதினால் பெண்டாட்டி பிள்ளைகள் திண்டாடணும்.
ஏரோட்டும் தோழனே போராடும் வீரனே உன்னாலே தான் இந்த ஊர் வாழணும்.
ஏரோட்டும் தோழனே போராடும் வீரனே உன்னாலே தான் இந்த ஊர் வாழணும்.
யாரும் ஊரடா எல்லாம் உறவடா, மனிதனும் மிருகமும் நெருங்கினால் பழகினால் சொந்தமே.
குள்ளவாத்து குள்ளவாத்து கூட்டத்தை விட்டு நீ விலகாதே. குள்ளவாத்து குள்ளவாத்து கூட்டத்தை விட்டு நீ விலகாதே.
கூட்டத்திலே இருந்து கொண்டே லாபத்தை மட்டும் நீ மறவாதே, லாபத்தை மட்டும் நீ மறவாதே. தண்டவாளம் ரெண்டின் மீது ரயில்கள் ஓடுது, தனித்தனியா பிரிஞ்சு போனால் விபத்து நேருது. சேர்ந்து வாழும் தத்துவத்தை எடுத்து சொல்லுது, தெரிந்து கொண்டு பயணம் போனா நமக்கு நல்லது. தண்டவாளம் ரெண்டின் மீது ரயில்கள் ஓடுது, தனித்தனியா பிரிஞ்சு போனா விபத்து நேருது. யாதும் ஊரடா எல்லாம் உறவடா, மனிதனும் மிருகமும் நெருங்கினால் பழகினால் சொந்தமே. லா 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 லா.
அடுத்து நம்ம பார்க்க இருக்கும் திரைப்படம் 100க்கு 100. இந்த திரைப்படத்துல மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர், விஜயலலிதா, ஸ்ரீவித்யா, ஜெயசேகரா உள்ளிட்ட பலர் நடித்தது. Nagesh ஒரு முக்கியமான பாத்திரத்துல வருவாரு. அவர் ஒரு பாடலை பாடி இருப்பாரு. பூலோகமா இது பொல்லாத லோகமா, நாரதரை உள்ளே வர சொல்லலாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதே ஒரு தெருக்கூத்து நாடகம் இதுல பாடுற மாதிரி இருக்கும். நம்ம இப்ப நம்ம பார்த்து ரசிப்போம்.
பூலோகமா இது பொல்லாத லோகமா, பூலோகமா இது பொல்லாத லோகமா, நாரதரை உள்ளே போகச் சொல்லலாகுமா? தர்மம் எங்கே, சத்தியம் எங்கே, புண்ணியம் எங்கே, கண்ணியம் எங்கே, எங்கே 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 பூலோ?
சந்தேகமா இல்லை நாரதர் கலகமா, சந்தேகமா இல்லை நாரதர் கலகமா, மாணவர் மத்தியிலே மாட்டிக்கொள்ளலாகுமா?
பரம்பு மலையில் வாழ்ந்த வள்ளல் பாரியைப் போலே உண்டா இன்று உண்டா?
பாரியை போல வாரி தந்தவர் பரங்கி மலையில் உண்டு, இன்றும் உண்டு.
தாய் தந்தை சொல்லை தட்டாதிருந்த ராமன் யாரும் உண்டா இன்று உண்டா?
ராமன் எத்தனை ராமன் உண்டோ அத்தனை ராமனும் உண்டு, ஒருவரில் உண்டு.
சத்யவானுயிர் மீட்ட சாவித்ரி பத்தினி போலே உண்டா இன்று உண்டா?
நடத்தி காட்டுவேன் நானே ஒரு நாடகமாக, நடத்தி காட்டுவேன் நானே.
உட்கார்ந்து பார்க்கட்டும்
ஓசி நாடகமா.
மகா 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 ஜனங்களே, அன்று உயிரை மீட்ட சாவித்திரி போல் உண்மையை மீட்கும் நன்மையை நாட்டும் நாடகம் தன்னிலே புடகமாக சொல்லுவதென்ன எண்ணுவதென்ன படுதா நினைவில் படுதா? தருமன் யமதருமன் அவனவன் தலைவிதி எப்படி அப்படி உயிரை எடுப்பதில் யமன், பாச கயிறை எடுப்பதில் யமன், என்னை எதிர்த்து நிற்பவன் யமன்.
உமன், இந்த உமன்.
நான் யமன், நான் யமன்.
கணவன் உயிரை திருப்பி கொடு, கூட என்னுடன் அனுப்பிவிடு. இவரை சொர்க்கத்துக்கு கூட்டிக்கிட்டு போகாதே, நாங்க சொர்க்கம் படம் சேர்ந்து இன்னும் பார்க்கலே.
உயிரை எடுத்தா தரமாட்டேன், உன் ஒருத்திக்காக விடமாட்டேன்.